sengottaiyan எப்பொழுது தவெகவுக்கு போனாரோ அப்பையில இருந்தே sengottaiyan கடந்த காலத்தில் அவர் பண்ணது, அவர் பேசினது, அவருக்கு எதிராக நடந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் பெருசாக அவர் மேலே கிடையாது. ஆனால் ஒரு சக ஒரு மனிதனாக அவர் செய்யக்கூடிய தவறுகள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் எடுத்து வச்சு பொதுவெளியில் இப்படிப்பட்ட நபர் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய காலில் வந்து விழுந்தாரு, எடப்பாடி பழனிசாமி எப்படி காலில் விழுந்து பதவி வாங்கினாரோ அந்த மாதிரி தான் வாங்கினாருன்ற மாதிரி பழைய கதையெல்லாம் எடுத்து போட்டு இப்படிப்பட்ட நபர் தான் தாவேக்கால இருக்கிறார், இப்படிப்பட்ட நபர்களை தான் தவெக சேர்ப்பாங்கன்ற மாதிரி தொடர்ச்சியாக தாவேக்காவையும் டேமேஜ் பண்ணணும், செங்கோட்டையனும் டேமேஜ் பண்ணணுங்கிற அடிப்படையில் ரெப்யூட்டேஷன் டேமேஜ், அதாவது பொதுவான வார்த்தையில் நான் சொன்னது சொல்கிற மாதிரி இருந்தால் இந்த சபுட்டேஜ் கேம்பெயினை தொடர்ச்சியாக திமுக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அதிமுகவில் விமர்சனம் பண்ணுறாங்க. பட் இந்த அளவுக்கு பெரிய அளவில் விமர்சனம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியோ பாஜகவோ விமர்சனம் கிடையாது. அதை தாண்டி வரும்பொழுது அதிமுகவில் அதிமுக முன்னாள் எம்பியாக இருந்த கே சி பழனிசாமி அவர் வந்து ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், ஒரு சின்ன வீடியோ தான் பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செங்கோட்டையனுடைய வந்து வேட்டியை உரு உருவிட்டு விடாமல் விட மாட்டாங்க, அணில் குஞ்சுகன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. இந்த மாதிரி வார்த்தையை அவர் தவிர்த்திருக்கலாம், பட் அவர் பயன்படுத்துறார். ஒன்று. ரெண்டாவது, காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கார் இல்லையா செல்வ பெருந்தகை, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வழக்கம் போல ஒரே பாட்டை மறுபடியும் பாடியிருக்கார். sengottaiyan TVK-வில் இணைந்ததும் அவரை இணைத்ததும் சரி, அவரை வந்து இயக்குவதும் பாஜக தான், பாஜக தான் அவரை இணைக்கவும் செஞ்சிச்சு இயக்கவும் செய்துங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே போல திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல் தான் sengottaiyan அப்படிங்கிற மாதிரி சொல்லி சில பத்திரிகையாளர்களும் இதை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்பது என்பது தெரியல. வெளிப்படையாக அவங்களை பார்க்கும்போது தவெகவில் சேர்ந்திருக்கிறாரு, விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கிட்டாரு, ஜெயிக்க வைக்கணுங்கிற அளவில் அவர் வந்து முயற்சி செய்கிறாங்கிறதான் வெளியே இருக்கக்கூடிய தகவல். பின்னாடி இவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு. இப்போ